காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ.
Hi friends, welcome back to my channel Rameshkalaofficial. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்றத இன்னைக்கு வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், என்ன இருக்குது அப்படின்றத. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளே, ஆர்டர் போட்ட ப்ராடக்ட் நல்லபடியாக வந்திருக்குமே, இல்லாட்டி ரிட்டர்ன் பண்ணோம். வாவ், பூ பூ அம்மாக்கு பூ. வெயிட் வெயிட் வெயிட், இங்க பாருங்க, ஜாஸ்மின் ஃப்ளவர். மல்லிகைப்பூ தான் ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்திருக்கு. இதோட நல்லா இருக்குது. ஒரிஜினல் மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குதுங்க, சூப்பரா இருக்குது. ஆனா என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து வளைய மாட்டேங்குது. இல்லை, அது இப்படி வளைச்சா கரெக்டா வந்துட மாட்டிருக்கு. ஓகே, வந்துருச்சு, சூப்பரா இருக்கு. இது வந்து எத்தனை மீட்டர்? 1 மீட்டர் தெரியுதுங்களா? ஒரு முழம், ஒரு முழம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு முழம். இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா மீஷோவில் வந்து 193 ரூபாய். 193 ரூபாய்க்கு தான் ஆர்டர் போட்டேன். நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாமே பிளாஸ்டிக்ல கலர் கலராக விதவிதமாக வந்துருச்சு இல்லையா? சரியா, நம்மளும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். அது இல்லாமல் இப்போ ஒன்று வச்சிருக்கேன் பாருங்க, இதுவுமே ஒரு பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக்ல இந்த மாதிரி தான் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் வச்சிருக்கேன் இப்போ கூட. அப்புறம் பூ வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அது கட்டுறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, அது காஞ்சு போயிடுது, நிறைய வேஸ்ட் பண்ணிடுறோம். அதனால அதெல்லாம் அந்த பிரச்சனையே வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம எங்கேயும் போகும்போது இப்படி அழகா இப்படி வச்சுட்டு போயிடலாம் இல்லையா? நல்லா இருக்கா? அப்படி வச்சுக்கலாம்ல. அதுக்காக நான் வந்து இப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன்.
ஏதாவது ஃபங்க்ஷன் போகும்போது அப்படி வச்சுக்கலாம்ல, அதுக்காக வச்சோம் அப்படின்னா செம்மையா இருக்கு, அழகா இருக்கு. இதுலயே டபுள் கலர் வர்ற மாதிரி இடையில ரோஸ் வச்சு கட்டுற மாதிரி அப்படி பார்த்தேன், அதுல இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா ஆர்டர் பண்ணலான்ட்டு. இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான், என்னை பொறுத்தளவுல ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்று கடையில இது இல்லை, இந்த நான் இப்படி வச்சிருக்கேன்ல இது மாதிரியே வேற கிளாத்ல, அது பேர் எனக்கு கரெக்டா தெரியலங்க, அந்த மாதிரி கேட்டேன். அது வந்து மூணு பூ இவ்வளோ இவ்வளோ பெருசு தாங்க இருக்குது, குட்டி குட்டியா தான் இருந்துச்சு. அது மூணுமே ஜாயின் பண்ணா ஒரு முழம் தான் வருது, அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு பீஸே 70 ரூபாய் சொன்னாங்க. அது 3 பீஸையும் சேர்த்து கட்டுனா 250 ரூபாவாமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் அதனால வாங்கலைங்க, அது கடைக்கு சேல் பண்றதுக்கு வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சேன். அப்புறமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கொடுத்துட்டேன். ஆனா இது வந்து உண்மையாலுமே சொல்றேன், சூப்பரா இருக்குங்க, நல்லாவே ஒர்த்து தான். உங்களுக்கு வீடியோல தெரியும் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. அப்படியே ஒரிஜினல் மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குது பார்க்க, நல்லா இருக்குது. நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையே நல்லா இருக்கு, சூப்பர். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay okay, bye, thank you.